ஏன் தெய்வங்களுக்கு தாழம்பூவை நம்ம எதுவுமே வைக்கிறது கிடையாது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, ஜாதி மல்லிக்கு மேலே, பிச்சி பூவுக்கு மேலே மிகப்பெரிய வாசனை இருக்கக்கூடிய இந்த தாழம்பூ பூஜைக்கு பயன்படுத்தாமல் போனதுக்கு காரணம் இந்த தாழம்பூ. சாதாரணமாகவே தாழம்பூவை ஒரு பெண்ணு சூடி இருந்தாங்க அப்படின்னா, தாழம்பூ வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்கள அறியாம.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் ரீதியான நமக்கு தெரியாத பல தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கணும். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
சார், பொதுவாகவே வீட்டில் ஒரு பூஜை பண்றோம் இல்லைன்னா கோவிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னவா இருக்குன்னா, சாமிக்கு பூ வாங்கணும்ப்பா, இன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை இருக்கு, அதனால பூ நிறைய போடணும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதே போல கோவிலுக்கு போகும்போதும் குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு இந்த தெய்வத்துக்கு இந்த பூ உகந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பூ வாங்கிட்டு போவோம். ஆனா யாருமே தாழம்பூ மட்டும் வாங்குறது கிடையாது. ஏன் தெய்வங்களுக்கு தாழம்பூவை நம்ம எதுவுமே வைக்கிறது கிடையாது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே தெய்வ காரியங்களுக்கு, பூஜை புனஸ்காரங்களுக்கு பல்வேறு விதமான புஷ்பங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தால் கூட தாழம்பூ என்று சொல்லக்கூடிய அதிகபட்ச நறுமணம் வாய்ந்த இந்த தாழம்பூவை பூஜைக்கு பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஏன் பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிற கேள்வி சில பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த கேள்விக்கான பதில் தெரியாமல் நம்ம சின்ன சின்ன குழப்பத்தோடு இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது யதார்த்தம். பொதுவாகவே தாழம்பூவை விட அளவான மனம் இருக்கக்கூடிய மற்ற புஷ்பங்களை வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் அதிகபட்ச நறுமணம் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருந்தால் கூட உங்களுக்கு மனம் தெரியக்கூடிய அளவுக்கு அதிகபட்ச நறுமணம் வாசம் நிறைந்த தாழம்பூவை எதனால் பூஜைக்கு பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, முதல் காரணம், ஒரு காலத்தில் வந்து அதாவது சிவனுடைய அடியையும் முடியையும் அறிஞ்சுக்கணுங்கிற ஆசை வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இருந்துகிட்டு இருந்தது. அப்போ அடி முதல் முடி வரை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படிங்கிறதான் சிவ தத்துவம். திரும்பவும் சொல்றேன், அடி முதல் முடி வரை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படிங்கிறது சிவ தத்துவம். ஆனால் அந்த தத்துவத்தை மீறி இவங்க வந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த சிவபெருமானுடைய அடி அப்படிங்கிற அந்த பாதத்துடைய ஆழத்தையும், அதே மாதிரி முடி அப்படிங்கிற சிவபெருமானுடைய மேல் பகுதியை வந்து பார்க்கணுங்கிற அறிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருந்துகிட்டு இருந்தது. அந்த வகையில் இருவருமே போட்டி போட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, யார் இருவர்? விஷ்ணுவும் பிரம்மாவும் போட்டி போட்டு சிவனுடைய அடி அல்லது முடி இரண்டையும் வந்து பார்க்கறதுக்காக வந்து ஆசுவாசப்படுறாங்க. அந்த வகையில் விஷ்ணு வந்து பூமியை கொடைஞ்சு பூமிக்கு கீழே சிவபெருமானுடைய அடியை வந்து பார்க்கறதுக்காக புறப்பட்டுறாரு.
அதே மாதிரி பிரம்மா வந்து சிவபெருமானுடைய முடியை வந்து அறிஞ்சுக்கிறதுக்காக, முடி பகுதியை பார்க்கறதுக்காக இவர் முயற்சி பண்றாரு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் இந்த விஷ்ணு வந்து அடிப்பக்க பூமியை குடஞ்சி போய் பார்த்தா கூட, அதாவது காட்டு பன்றி அவதாரம் எடுத்து அந்த பூமியை குடஞ்சு கீழே போய் பார்த்தா கூட சிவபெருமானுடைய அடியை வந்து பார்க்க முடியல, காண முடியல அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி பிரம்மா வந்து எவ்வளவோ முயற்சி எடுத்தும் சிவபெருமானுடைய முடியை வந்து பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் பொதுவான விதியாக இருந்துட்டு இருந்தது. இருந்தாலும் அவர் ஒரு சூட்சுமம் பண்றாரு. அதாவது கிரிட்டிக்கலாக யோசனை பண்றோம் இல்லையா, நம்ம சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, லீகல் அப்படிங்கிறத விட இல்லீகலாக ஒரு முயற்சி பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி வந்து பிரம்மா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சிவபெருமானுடைய முடியை வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி, சிவபெருமானுடைய முடியை வந்து நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்துறாரு, ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறாரு. அந்த நேரத்தில் வந்து சிவபெருமானுடைய தலைப்பகுதியிலிருந்து ஒரு தாழம்பூவு பூமியில விழுகுது. விழுகிற அந்த தாழம்பூவை நோக்கி இந்த பிரம்மா சொல்றாரு, நீ வந்து மேல இருந்து தானே கீழே விழுகிற, அப்ப வந்து சிவபெருமானுடைய முடிப்பகுதியை நீ பார்த்ததாகவும் அதை நீ என்கிட்ட சொன்னதாகவும் அதன் மூலமா நான் சிவபெருமானுடைய முடிப்பகுதியை பார்த்ததாக நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சிபாரிசு கேட்கிறாரு. இந்த தாழம்பூ என்ன சொல்லிடுது, மேல இருந்து கீழே விழுந்த ஒரே காரணத்துக்காக சிவபெருமானுடைய முடியை வந்து பார்த்த மாதிரி தாழம்பூ சொல்லிடுது. அந்த இடத்துல ஒரு பொய் சொல்லிடுது தாழம்பூ, அதாவது சிவபெருமானுடைய முடியை பார்த்ததாக தாழம்பூ சொல்லிடுது. அப்படி அந்த தாழம்பு வந்து பிரம்மன் கிட்ட பொய் சொன்னதுனால அந்த தாழம்பு எவ்வளவு நறுமணம் இருந்ததா இருந்தால் கூட அந்த நறுமணம் உள்ள அந்த தாழம்புவை வந்து பூஜைக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்றாரு சிவபெருமான். இது வந்து புராண ரீதியா இருக்கக்கூடிய ஒரு கதையா இருந்துட்டு இருக்குது, ஒரு ஐதீகமா இருந்துட்டு இருக்குது, ஒரு அடிப்படையா இருந்துட்டு இருக்குது. இப்போ எவ்வளவு பூஜையாக இருந்தாலும், எவ்வளவு புனஸ்காரமாக இருந்தாலும், எந்த விதமான ஒரு தெய்வ கைங்கரிய காரியமாக இருந்தாலும் அதுல மற்ற புஷ்பங்களை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த தாழம்பூவை பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறது. ரோஜாப்பூ அப்படிங்கிறது அழகாக இருந்தால் கூட, மணமாக இருந்தால் கூட, இந்த ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, ஜாதி மல்லிக்கு மேலே, பிச்சி பூவுக்கு மேலே மிகப்பெரிய வாசனை இருக்கக்கூடிய இந்த தாழம்பூ பூஜைக்கு பயன்படுத்தாமல் போனதுக்கு காரணம் இந்த பொய் சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான். அதனால இந்த காரணத்தினால தான் தாழம்பூவை வந்து பூஜைக்கு பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறது ஐதீகமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இது மட்டுமல்ல, பொதுவாகவே அதாவது தாழம்பூ இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடிய நச்சுள்ள, கொடிய விஷமுள்ள பாம்பாக, நல்ல பாம்பா இருக்கக்கூடிய நாகபாம்பு அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி தாழம்பூவா இருந்துட்டு இருக்குது. மற்ற இடத்துல வந்து பாம்பு புத்தலையோ மற்ற இடங்கள்லையோ பாம்பு இல்லையா, பாம்பு இருக்காதா அப்படின்னு கேள்வி வேண்டாம். எந்த இடத்துல பாம்பு இருந்தாலும் தாழம்பு இருக்கிற பகுதியில் வந்து கண்டிப்பாக நல்ல பாம்பு இருக்குங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால தாழம்பூவை வந்து பறிக்க போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொடிய நச்சுள்ள விஷமுள்ள கொடிய விஷமுள்ள இந்த நல்ல பாம்பு இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு மனுஷாளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த தாழம்பூவை பயன்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சாஸ்திரத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த தாழம்பூ வந்து பூஜைக்கும் பயன்படுத்துறதில்லை. அதே மாதிரி பெண்கள் கூட மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ அப்படிங்கிற மாதிரி புஷ்பத்தை வந்து உபயோகப்படுத்தினாலும் தன்னுடைய தலையில சூடுறதை வந்து தாழம்பூவை அதிகமாக பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
தாழம்பூ எவ்வளவுதான் மனமுள்ளதாக நறுமணமுள்ளதாக இருந்துகிட்டு இருந்தால் கூட தாழம்பூவை ஒரு பெண்ணு தொடர்ந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா அந்த ஆணுக்கு வந்து, அதாவது தம்பதியருக்கு வந்து ஆண்மை குறைவு, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புத்தர பேரு அப்படிங்கிறது தடங்களாகுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தாழம்பூ சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதனால பூஜைக்கு பயன்படுத்தலை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பொய் சொல்றது, அதே மாதிரி கொடிய நச்சுள்ள விஷப்பாம்பு தாழம்பூ இருக்கக்கூடிய பகுதியில் வசிக்கிறதுனால மனுஷாளுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு ஐதீகத்துல தாழம்பூவை பூஜைக்கு பயன்படுத்துறதில்லைங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்கலாம்.
தாழம்பூவை எதற்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் எங்ககிட்ட சொல்லிட்டீங்க சார். அதையும் மீறி ஒரு சிலர் தெரியாம தாழம்பூவை பயன்படுத்தி இருந்தா இல்லை பயன்படுத்தினாங்கன்னா என்ன ஆகும்?
பொதுவாகவே அதிக வாசம் நிறைந்த வாசனை நிறைந்த தாழம்பூவை தொடர்ந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து அதை சுவாசிக்கக்கூடிய தகுதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படிங்கிறது. பொதுவாகவே சுத்தமான காற்று, தன்னுடைய மூக்கு வந்து சுத்தமான, அதாவது அசுத்தமான காற்றை வெளியில விட்டுட்டு சுத்தமான காற்றை சுவாசிக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சுத்தமான காற்று அப்படிங்கிறத விட நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்றாக இருந்தாலும் சரி, வெளிவிடக்கூடிய மூச்சாக இருந்தாலும் சரி, அசுத்தமான ஒரு வகையில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வாசனை அதிகமாக உள்ள இந்த தாழம்பூ வந்து தொடர்ந்து பயன்படுத்தோம் அப்படின்னா லட்சுமி உங்களுடைய வீட்டில் வாசம் செய்ய மாட்டாங்கிற விஷயத்தை, அதாவது துஷ்ட லட்சுமி தான் உங்களுடைய வீட்டில் அதிகமாக இருக்குமே தவிர்த்து, அதாவது அதிர்ஷ்ட லட்சுமி அப்படிங்கிறது உங்களுக்கு வாசம், அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்காதுங்கிற விஷயத்தையும் நம்ம தாழம்பூவை பயன்படுத்தும் போது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே தாழம்பூவை பயன்படுத்தும் பொழுது வாசனை அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து மேன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கிறதில்ல, அது தடங்கள் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்க முடியும். தாழம்பூ சாதாரணமாகவே தாழம்பூவை ஒரு பெண்ணு சூடி இருந்தாங்க அப்படின்னா, தாழம்பூ வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்கள அறியாமல் ஒரு சோம்பேறித்தனம் அல்லது வந்து எந்த ஒரு விஷயத்திலும் இஷ்டம் இல்லாத ஒரு சூழல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தத்திலும் யதார்த்தமாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே தாழம்பூ சம்பந்தப்பட்ட விஷயங்களை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது, பெண்களும் பயன்படுத்தக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து புராண ரீதியாக மட்டுமல்ல, அப்படி பயன்படுத்தும் பொழுது தேவையில்லாத பங்கம், தேவையில்லாத தடைகள், தேவையில்லாத ஒரு துஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிறது தான் நமக்கு கஷ்டமாக இருந்துட்டு இருக்குது. அதனால தாழம்பூவை பூஜைக்காக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ஓகே சார், தாழம்பூ எதற்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது ஒரு அழகான ஆன்மீக கதை மூலியமா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம சயின்டிஃபிக்காவும் ஒரு ரீசன் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்பவே உபயோகமா இருந்தது இந்த தகவல். நன்றி. நேர்களே, தாழம்பூ எதற்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பத்தி இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா நீங்க பல தகவலை கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதனால தயவு செஞ்சு தாழம்பூவை நீங்க பூஜைக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு Rajayogam சார்பா எங்களோட அன்பான கோரிக்கையா நாங்க சொல்றோம். இதே போல அடுத்த ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.